AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு பிடித்த ஒரு நபர் உங்ககிட்ட கோச்சிக்கிட்டாங்களா, வருத்தமாக இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. அவங்க செய்த தவறையும் அவங்க உணர்ந்திருப்பாங்க. இல்லை செய்யாமல் நீங்கள் தவறாக நினச்சிருந்த உங்களுடைய தவறையும் நீங்கள் உணர்ந்துருவீங்க. உங்களுடைய நட்பு மீண்டும் இணையட்டும், மலரட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய உயிர் நட்பு அப்படின்னும் பொழுது அவங்கக்கிட்ட நம்ம என்னத்துக்கு அவங்க பேசட்டும் அப்படின்னு சொல்லி ஈகோ பார்க்குறது, கொஞ்சம் போய் அப்படியே பேசி பழகி ஒற்றுமை ஆயிடுங்க. ஏன்னா நட்பு அப்படின்றது கிடைக்க முடியாத ஒரு அரும் பெரும் பரிசு. அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை எப்போவுமே பாராட்டுங்க. சண்டை சச்சரவுகள் வரதா செய்யும். உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்து நம்மளுடைய நட்பு பலப்படும். அதனால உங்கள் நட்பு பலப்பட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அப்படின்னா நம்மளுடைய மனக்கவலைகளையும் நம்மளுடைய பஞ்சங்களையும் தீர்க்கக்கூடிய பஞ்சமி வாராகி வழிபாடை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பஞ்சமி அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும், ஒவ்வொரு மாதத்திலையுமே வரக்கூடியது தான். இந்த பஞ்சமி திதியில் நம்ம வாராகியை வழிபடணும் அப்படின்றது இப்போ சமீப காலமாக எல்லோருக்குமே தெரிஞ்சு வருகின்றது. ஏன்னா சக்தியினுடைய படை தளபதியாக திகழக்கூடிய வாராகி அம்மனை வணங்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாமே பனி போல விலகி போயிடும் அப்படின்றத நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. வாராகியை தரிசிப்பதற்காகவே ஆலயங்களுக்கு ஏராளமான பக்தர்கள் தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் தொழில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவங்க தன்னுடைய தொழில் போட்டியாளர்கள் எல்லாம் எதிர்கொள்ளணும் அப்படின்னா வாராகியினுடைய துணை தேவை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களுடைய பிஸ்னஸ் பிளேஸ்லேயே வாராகி அம்மனுடைய திருவுருவ படத்தையோ சிலையோ வச்சு வணங்கக்கூடியவர்களும் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லோருமே செய்யக்கூடிய பஞ்சமி வழிபாடு முறையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வந்து பேச போகிறோம். இது இவங்க மட்டும்தான் செய்யணுன்றது கிடையாதுங்க. யாரெல்லாம் உங்களுடைய மனக்கவலைகள் எல்லாம் நீங்கணும், மனம் தெளிவு பெறணும், அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய திருஷ்டிகள் எல்லாமே விலகி தொழில் போட்டிகள் மட்டும் இல்லாமல் நம்மளை பார்த்தாலே போட்டி போடுறாங்க. நான் ஒரு பொருள் வாங்கினேன்னா உடனே அதுக்கு போட்டியாக இன்னொருத்தர் வந்து பொருள் வாங்கிடுறாங்க, நம்ம இதுவே வந்து எங்களுக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க போட்டியாளர்களை எதிர்கொள்வதற்கான ஒரு மிகச்சிறந்த தெய்வமாக வாராகி விளங்குறாங்க. அவங்கள வழிபடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பஞ்சமி வாராகி வழிபாடு. ஸோ இதை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேர் கேட்பாங்க, வாராகி அப்படின்றவங்க உக்கிர தெய்வம், அவங்கள வீட்டில் வச்சு வணங்குறது அப்படின்றது எங்களுக்கு ஆகாதுங்க, அதனால நாங்கள் செய்யறது இல்லை, நாங்கள் ஆனால் இந்த வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இந்த வீட்டில் வந்து சிலை வைத்தும் திருவுருவப்படம் வைத்தும் வழிபடக்கூடியவங்களும் செய்யலாம். இல்லை இந்த ஒரு நாள் மட்டும் நான் வணங்குறதுக்கு தயாராக இருக்கேன், வீட்டில் செய்ய முடியும் அப்படின்றவங்க திருவுருவப்படம் இல்லாமலேயே அவங்கள வந்து வணங்க முடியும். இந்த பஞ்சமி வாராகி வழிபாடு அவங்களாலையுமே செய்ய முடியும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, சிலை இருக்குது அப்படின்னா அந்த சிலைக்கு எப்படி நீங்கள் அபிஷேகம் செய்வீங்களோ அந்த மாதிரி அபிஷேகம் செய்துட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு அலங்கரித்து வச்சுட்டு தயார் பண்ணி வச்சிருங்க. திருவுருவ படத்தை வச்சு நீங்கள் வணங்குறீங்க அப்படின்னா திருவுருவ படத்தை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூ போட்டு அலங்கரிச்சிடுங்க. அலங்கரிச்சுட்டு இந்த இரண்டுமே இல்லை அப்படின்றவங்க இந்த பஞ்சமி வாராகி வழிபாடு தினத்தன்று மட்டுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெறும் ஒரு வாழை இலை வாங்கிடுங்க.
திருவுருவ படம் இருக்கிறவங்களும் வாங்கணும், சிலை வைத்திருக்கிறவங்களும் வாங்கணும். இது ரெண்டுமே இல்லைன்னு சொல்கிறவங்களுமே வாழை இலை நல்லா வாங்கிடுங்க. வாங்கி அதை நல்லா விரிச்சிடுங்க. பூஜை அறையில் விரிச்சிட்டு அதில் நிறைய பச்சரிசியை கொட்டிடுங்க. பச்சரிசியை கொட்டி நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காயை சரிபாதியாக அழகாக உடச்சி அதில் இருக்க நீரை வெளியே விட்டுட்டு அந்த தேங்காயை நல்லா தொடச்சிடுங்க. நீர் இல்லாமல் நல்லா தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் சுற்றி வச்சிருங்க. சுற்றி வச்சுட்டு அந்த பச்சரிசியில் அந்த தேங்காயை நிறுத்தி வச்சிடுங்க. நிறுத்தி வச்சுட்டு இந்த தேங்காயில் நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கலந்த தீபத்தை நம்ம ஏற்ற போகிறோம். ஸோ தேங்காய் எண்ணெயும் நெய்யையும் கலந்து இந்த ரெண்டு தேங்காயிலுமே அரை அரை தேங்காய் மூடியிலுமே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு பஞ்சு திரியை திரிச்சு அதில் போட்டுடுங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வழக்கம் இல்லைங்க, வழக்கமாக இருக்கிறது தானே நம்ம செய்ய முடியும். எங்கள் வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றி பழக்கம் இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பரவாயில்ல. நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றி பழக்கம் இல்லை அப்படின்னா புதிதாக ஒரு அகல் விளக்கு, 5 அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. புதுசாக இருக்கணுமானா புது 5 அகல் விளக்கு முந்தின நாளே வாங்கி ஊற போட்டு எடுத்து அதை காய வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த பச்சரிசி மேலே அந்த 5 அகல் விளக்கையும் வச்சுட்டு அந்த அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கலந்து ஊற்றிடுங்க. 5லையுமே ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டு திரிச்சு விளக்கேற்றிடுங்க. விளக்கேற்றிட்டு பஞ்சமி வாராகிக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானகம் அப்படின்றது அவங்களுக்கு மிக மிக உகந்த ஒரு உணவு, நீர். அதனால் பானகம் வந்து கண்டிப்பாக வச்சுருங்க. சக்கரைவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த சக்கரவள்ளி கிழங்குல இனிப்பு ஏதாவது செஞ்சு நீங்கள் நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். அது மாதிரி முழு தானியங்களை கூட நீங்கள் வந்து படைக்கலாம். இல்லைன்னா நவதானியம் இருக்கு இல்லையா, அந்த நவதானியங்களை கூட நீங்கள் இறைவனுக்கு வந்து அப்படியே படைக்கலாம். படைச்சிட்டு விளக்கேற்றிட்டு இந்த பஞ்சமி வாராகி வழிபாடுல நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் இதுதான். மனதார அமர்ந்து 108 முறை கையெடுத்து கும்பிட்டு மனதார நீங்க சொல்லணும். ஓம் வஜ்ர வாராகியே நமக, ஓம் வஜ்ர வாராகியே போற்றி, ஓம் வஜ்ர வாராகியே நமக, ஓம் வஜ்ர வாராகியே போற்றி. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரையுமே அமர சொல்லுங்க. எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் இறை சிந்தனையோடு வாராகி தாயை மனதார நினைத்து வரக்கூடிய தடைகள் எல்லாமே விலகணும். தேர்வுக்கு போக போகிறேன், எந்த ஒரு டாஸ்க் வந்தாலுமே அதை எதிர்கொள்வதற்கான பலத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் மனசுல நினச்சிக்கிட்டு ஓம் வஜ்ர வாராகியே நமக, ஓம் வஜ்ர வாராகியே போற்றி அப்படின்ற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல சொல்லுங்க. நல்லா 108 முறை எல்லாருமே சொல்லி நிறைவடைந்த பிறகு தூபம் தீபம்லாம் காண்பித்து அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய அந்த நெய்வேத்தியங்களை எடுத்து எல்லாருக்குமே கொடுத்துட்டு நீங்களுமே எடுத்துக்கலாம். இதுதான் வந்து பஞ்சமி வாராகி வழிபாடு. இது தொடர்ந்து எல்லாருமே செஞ்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பிஸ்னஸ் பீப்புள்ஸ் வந்து இதை ரெகுலராக வந்து செய்கிறாங்க. ஆஃபீஸ்லேயுமே செய்யக்கூடியவங்களாம் இருக்காங்க. ஆனால் ப்ராப்பராக ஒரு சிலர் வந்து அதை வந்து செய்யறதில்ல. தேங்காய் தீபம் ஏற்றி செய்யக்கூடியது இது முழு பலனை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறதுனால தான் வாழை இலை விரித்து அதில் பச்சரிசி போட்டு தேங்காய் தீபம் ஏற்றி நம்ம வழிபட சொல்கிறோம். வழக்கம் இல்லாதவர்கள் கவலைப்படாதீங்க, அந்த அகல் தீபம் ஏற்றி நீங்கள் நிச்சயமாக செய்யலாம். ஆனால் அதில் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கலந்த வண்ணம் நீங்கள் வந்து விளக்கேற்றுறது ரொம்ப அவசியம்.
மறக்காம நூல் திரியில ஏற்றாம பஞ்சு திரியில ஏற்றுங்க. அதுதான் வந்து இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும். ஸோ இந்த பஞ்சமி வாராகி வழிபாடு அப்படின்றது நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பஞ்சங்களை எல்லாமே தீர்த்து உங்கள் தொழிலையுமே வேலையிலுமே வரக்கூடிய போட்டியாளர்களுக்கு உங்களுக்கு முன்ன தளபதியாக நின்று வாராகி உங்களை காத்தருள்வாங்க. ஏன்னா வாராகியினுடைய வழிபாடை பற்றி சொல்லாதவர்கள் யாருமே கிடையாது. அவ்வளவு வந்து இப்போ ரொம்ப எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமாக மாறி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த பஞ்சமி திதியில இந்த வாராகி வழிபாடு வந்து மிக மிக சிறப்பான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் வாராகி வந்து வீற்றிருக்கின்றார்களோ அந்த ஆலயத்திற்கு சென்று இறை வழிபாடு மேற்கொண்டு வரலாம். நீங்கள் அங்கேயுமே அகல் தீபம் ஏற்றுங்க. அந்த அகல் தீபத்திலையுமே பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயும் நெய்யுமே நீங்கள் வீட்டிலேருந்து கொண்டு போனீங்கன்னா கூட ரெண்டையுமே கலந்து திரி போட்டு பஞ்சு திரி போட்டு நீங்கள் அங்கேயுமே விளக்கேற்றிட்டு வர்றது அப்படின்றது ரொம்பவும் விசேஷமானது. ஸோ வாராகியை வணங்குதல் அப்படின்றது யார் யாருக்கெல்லாம் சிறந்தது அப்படின்றத நான் சொல்லிட்டேன். குறிப்பாக மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் புதிதாக ஒரு குரூப் எடுக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அடுத்தடுத்த நிலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம், எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், போட்டித் தேர்வுகளுக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம். நீங்கள் எல்லோருமே வாராகியை வணங்கி வாங்க. வாராகிக்கு தொடர்ந்து விளக்கேற்றி நீங்கள் வணங்கிட்டு வர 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 உங்களுடைய நினைவாற்றல் அதிகரிக்கும். இந்த மற்றவர்களை பார்த்து பயப்படுறது, தேர்வை பார்த்து அச்சப்படுறது, பயப்படுறது, எக்ஸாம் பேனிக் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எல்லாம் நல்லா படித்து சூப்பர் ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க. எக்ஸாம் ஹாலுக்கு போனோன்னே எனக்கு எல்லாமே பிளாங்க் ஆகிடுச்சு அப்படின்வாங்க. வெளியில் வந்துட்டு பேப்பர் பார்த்தா கொஷின் பேப்பர் எல்லாமே தெரிஞ்ச விஷயமா இருக்கும், எல்லாத்துக்குமே ஆன்சர் தெரிஞ்சதாக இருக்கும். ஆனால் அந்த ஒரு பயம், அந்த பயம் வந்து நம்மளை ஆட்கொள்ளும் பொழுது நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. பயத்தினுடைய முதல் எதிரியாக திகழக்கூடியவள் தான் வாராகி. அதனால தான் வாராகி வழிபாடை மறக்காம செய்யுங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அது இந்த பஞ்சமி திதியில நீங்கள் அதை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் மாணவர்களுக்குமே இது மிகச்சிறப்பாக அமையும். ஸோ இந்த பஞ்சமி வாராகி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத எளிமையாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், மாற்றம் கண்டிப்பாக நிகழும். இந்த மாற்றத்திற்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய பதிவாக இருந்ததுன்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். நிறைய உறவுகள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த பதிவுகளை கொண்டு போய் சேருங்க. நிறைய பேர் நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் மூலமாக கடவுள் எனக்கு சொல்லியிருக்காரோ, நான் இந்த வழியை போய் பின்பற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்பினால் அதை வந்து ஏற்றுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய VJ AARTHI VLOGினுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மோஜியுமே ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.